இந்தியால தொழிலாளர் சட்டங்களை மொத்தமா மாத்தி அமைச்சிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் தரப்புல இது ஒரு சிம்பிளிஃபிகேஷன், அதாவது எளிமைப்படுத்துறோம்னு சொல்றாங்க. இது முதலாளித்துவத்தை இன்னும் வலுவாக்குற ஒரு முயற்சி தான் சொல்றாங்க. அப்போ இந்த மாற்றங்களுக்கு பின்னாடி இருக்க உண்மையான நோக்கம் என்ன? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். மேலோட்டமா பார்த்தா இது ரொம்ப நல்ல விஷயம் மாதிரி தான் தெரியும். எங்கே டுவெண்ட்டி நைன் சிக்கலான சட்டங்கள், எங்கே வெறும் நாலே நாலு codes. Ease of doing business, அதாவது தொழில் பண்றதை சுலபமாக்குறதுக்கு இது ஒரு முக்கியமான ஸ்டெப்புன்னு அரசாங்கம் சொல்லுது. ஆனா விஷயம் உண்மையிலே அவ்ளோ சிம்பிள் தானா?
ஆனா நாம பார்க்க போற இந்த ஆர்டிக்கிள் ஒரு முற்றிலும் வேற வாதத்தை முன்வைக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வெறும் சிம்பிளிஃபிகேஷன் கிடையாது, இது அதிகாரத்தை மாற்றி அமைக்கிற ஒரு திட்டமிட்ட முயற்சிங்கிறாங்க. இந்த கோட்ல சொல்ற மாதிரி இது மனித மாண்பை விட மார்க்கெட் எஃபிஷியன்சிக்கு, அதாவது சந்தையோட செயல்திறனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு மாற்றம்.
சரி, இந்த வாதத்தை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க நாம இது ஒரு ஆறு முக்கியமான கோணங்கள்ல இருந்து பார்க்க போறோம். சட்டத்தை அமல்படுத்துறதுல இருந்து இன்னைக்கு ரொம்ப பேசப்படுற கிக் ஒர்க்கர்ஸ் நிலைமை வரைக்கும் இதுல ஒவ்வொரு விஷயமும் எப்படி ஒன்னோடொன்னு தொடர்பு படுதுன்னு நாம பார்க்க போறோம்.
முதல்ல இந்த சட்டங்களை அமல்படுத்துறதுல அரசாங்கத்தோட பங்கு எப்படி மாறியிருக்குன்னு பாப்போம். ஒரு காலத்துல சட்டத்தை கடுமையா அமல்படுத்தின அரசு இப்போ அதிலிருந்து ஏன் பின்வாங்குது? இது ஏன் ஒரு முக்கியமான மாற்றம்?
பழைய சிஸ்டம்ல லேபர் இன்ஸ்பெக்டருங்கிறவரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆள். அவர் நினைச்சா எந்த நேரத்திலையும் எந்த ஃபேக்டரிக்குள்ளயும் முன் அறிவிப்பில்லாம உள்ள போகலாம். அங்க இருக்கிற ரெக்கார்ட்ஸை செக் பண்ணலாம், தப்பு நடந்தா கேஸ் போடலாம். இதனால கம்பெனி முதலாளிகளுக்கு இயல்பாவே ஒரு பயம் இருந்துச்சு.
ஆனா இப்போ புது சிஸ்டம்ல அந்த இன்ஸ்பெக்டரோட பேரே Inspector-cum-Facilitator அப்படின்னு மாறிடுச்சு. அதாவது அவர் ஒரு வசதி செய்து கொடுப்பவர் மாதிரி. பேர்ல என்ன இருக்குன்னு நினைக்கலாம், ஆனா இதுல பெரிய அர்த்தம் இருக்கு. அவரோட முக்கிய வேலை இனிமே தப்பு கண்டுபிடிச்சு தண்டிக்கிறது இல்ல, முதலாளிகளுக்கு அட்வைஸ் பண்றதுதான். அதோட சர்ப்ரைஸ் விசிட்லாம் கிடையாது, எல்லாமே பிளான் பண்ணி தான் நடக்கும். அப்போ யோசிச்சு பாருங்க, தப்பு பண்றவங்க அதை மறைக்கிறது எவ்ளோ ஈஸி.
இதனால என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு சம்பளமே கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க. இது எவ்ளோ பெரிய தப்பு. ஆனா இனிமே இது ஒரு கிரிமினல் குற்றமா பார்க்கப்படாது. வெறும் ஒரு சின்ன அட்மினிஸ்ட்ரேட்டிவ் தப்பு, அவ்வளவுதான். இது சட்டத்தோட பிடிய ரொம்பவே தளர்த்தி முதலாளிகளோட பொறுப்ப குறைச்சிடுது இல்லையா? சரி, கவர்மெண்டோட கண்காணிப்பே குறைஞ்சிடுச்சுன்னா தொழிலாளர்களோட வேலை பாதுகாப்புக்கு என்ன ஆகும்? இதுதான் நம்மள அடுத்த முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. அதாவது ஹையர் அண்ட் ஃபயர். ஆட்களை வேலைக்கு எடுக்கிறதும் வேலையை விட்டு தூக்குறதும் இனிமே எவ்வளவு சுலபமாக போகுது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு கம்பெனில நூறு பேருக்கு மேல வேலை செஞ்சா அவங்க நினைச்ச மாதிரி ஆட்களை வேலையை விட்டு நீக்க முடியாது. அப்படி செய்யணும்னா அரசாங்கத்துக்கிட்ட முன் அனுமதி வாங்கணும். இது தொழிலாளர்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு கவசமா இருந்துச்சு.
ஆனா இப்போ அந்த நூறுங்கிற எண்ணிக்கை முன்னூறா உயர்த்தப்பட்டிருக்கு. இது ஏதோ நம்பர்ல ஒரு சின்ன மாற்றம் மாதிரி தெரியலாம், ஆனா இதோட தாக்கம் ரொம்ப ரொம்ப பெருசு.
இதோட நேரடி விளைவு என்ன தெரியுமா? நூறு பேர்ல இருந்து இருநூத்தி தொண்ணூறு பேர் வரைக்கும் வேலை பார்க்கற ஆயிரக்கணக்கான நடுத்தர நிறுவனங்கள் இனிமே அரசாங்கத்துக்கிட்ட எந்த அனுமதியும் கேட்காமலே ஆட்களை வேலையை விட்டு அனுப்பலாம். இந்த நிறுவனங்களை தான் ஆர்டிக்கல் எழுதினவர் காணாமல் போன நடுத்தரம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவங்க இப்ப சட்டத்தோட கட்டுப்பாட்டிலிருந்தே வெளியே போயிட்டாங்க.
இதோட மொத்த விளைவையும் ஒரு வார்த்தையில சொல்லணும்னா, இது ஒரு ஜஸ்ட் இன் டைம் ஒர்க் ஃபோர்ஸ உருவாக்குது. அதாவது தேவை இருக்கும்போது ஆட்களை வேலைக்கு எடுத்துட்டு தேவை இல்லாதப்போ சுலபமா வேலையை விட்டு தூக்கிடலாம். தொழிலாளர்கள்ங்கிறவங்க சந்தைக்கேத்த மாதிரி பயன்படுத்திட்டு தூக்கி போடுற ஒரு பொருளா மாற்றப்படுறாங்க.
தனி ஒரு ஆளோட வேலை பாதுகாப்பு இப்படி கேள்விக்குறியாகும் போது தொழிலாளர்களுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை அவங்களோட கூட்டு சக்தி தான், அதாவது யூனியன். ஆனா இந்த புது சட்டங்கள் அந்த யூனியன் சக்தியை எப்படி பாக்குது? வாங்க, நம்மளோட மூணாவது முக்கியமான பகுதிக்குள்ள போகலாம், கூட்டு பேரம் பேசும் உரிமை.
இப்போ சட்டப்படி ஒரு வேலை நிறுத்தம் பண்ணணும்னா அது எவ்வளவு கஷ்டமாக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. முதல்ல பதினாலுல இருந்து அறுபது நாளைக்கு முன்னாடியே நோட்டீஸ் கொடுக்கணும். நோட்டீஸ் கொடுத்த உடனே அரசாங்கம் சமரச பேச்சுவார்த்தைய ஆரம்பிச்சிடும். அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது வேலை நிறுத்தம் பண்ணினா அது சட்டவிரோதம். அப்போ வேலை நிறுத்தத்தோட முக்கியமான ஆயுதமே திடீர்னு பண்றதுதான். அந்த விஷயத்தை இங்க இல்லாம ஆக்கிட்டாங்க.
அது மட்டும் இல்ல, ஒரு யூனியனுக்கு அங்கீகாரம் கிடைக்கணும்னா ஐம்பத்தோரு சதவீதம் தொழிலாளர்களோட ஆதரவு வேணும். சட்டவிரோத வேலை நிறுத்தம்னு சொல்லிட்டா அதுக்கான அபராதத்தை பல மடங்கு அதிகமாக்கிட்டாங்க. இப்படி ஏகப்பட்ட நடைமுறை சிக்கல்களை உருவாக்கி வேலை நிறுத்தம் செய்யற உரிமைய பயன்படுத்துறதையே கிட்டத்தட்ட முடியாத காரியமா ஆக்கிட்டாங்க.
சரி, இப்ப ரொம்பவே அதிகமா பேசப்படுற ஒரு டாபிக்கு வருவோம், கிக் ஒர்க்கர்ஸ். அதாவது இந்த ஆன்லைன் டெலிவரி, டாக்ஸி சேவைகள்ல வேலை பார்க்கறவங்க. இவங்கள பத்தி இந்த புது சட்டங்கள் என்ன சொல்லுது?
புது சட்டங்கள் கிக் ஒர்க்கர்ஸ முதல் முறையா அங்கீகரிக்குது, அது உண்மைதான். ஆனா எப்படி? அவங்களுக்கு சோஷியல் செக்யூரிட்டி, அதாவது சமூக பாதுகாப்பு திட்டங்கள் மூலமா சில நன்மைகள் கிடைக்கலாம். ஆனா ஒரு நிரந்தர தொழிலாளிக்கு கிடைக்கிற எந்த உரிமையும் கிடைக்காது. அவங்கள வேலையை விட்டு தூக்குனா கேட்க முடியாது, அவங்க யூனியன் ஆரம்பிக்க முடியாது. இது பேருக்கு ஒரு அங்கீகாரம், ஆனா அதிகாரம் இல்லாத அங்கீகாரம்.
ஒரு வெல்ஃபெரிஸ்ட் கண்டெய்ன்மெண்ட் ஜோன், அதாவது ஒரு நலன்புரி கட்டுப்பாட்டு மண்டலம். இன்னும் தெளிவா சொல்லணும்னா, அவங்கள முழுமையான தொழிலாளர்களை அங்கீகரிச்சு அவங்களுக்கு சட்டப்பூர்வமான உரிமைகளை கொடுக்காம சில சலுகைகளை மட்டும் கொடுத்து அவங்கள ஒரு தனி கேட்டகரியா ஒதுக்கி வைக்கிற மாதிரி தான் இது இருக்கு.
சரி, இதுவரைக்கும் நம்ம தனித்தனியா பார்த்த இந்த மாற்றங்கள் எல்லாம் ஒன்னா சேரும்போது நமக்கு என்ன மாதிரியான ஒரு சித்திரம் கிடைக்குது? வாங்க, இந்த பகுப்பாய்வோட முடிவுக்கு வருவோம்.
ஆசிரியரோட முடிவை சுருக்கமா சொல்லணும்னா இதுதான். அரசாங்கத்தோட கண்காணிப்பு பலவீனமாகுது, வேலை பாதுகாப்பு குறையுது, தொழிலாளர்களோட கூட்டு சக்தி சிதைக்கப்படுது. கிக் ஒர்க்கர்ஸ் மாதிரி புதுசா வர்றவங்களுக்கு உண்மையான உரிமைக்கு பதிலா பேருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. இதெல்லாம் தனித்தனியான நடந்த தற்செயலான விஷயங்கள் இல்ல. இது எல்லாமே ஒரு திட்டமிட்ட வடிவமைப்போட பகுதிதாங்கிறது தான் அவரோட வாதம்.
இந்த மொத்த பகுப்பாய்வோட மையக் கருத்தையும் இந்த ஒரு கோட்ல அடக்கிடலாம். இது ஏதோ சட்டங்களை எளிமைப்படுத்தும் போது தற்செயலா நடந்த பக்க விளைவு இல்ல.
இது இந்திய தொழிலாளர் சட்ட கட்டமைப்பையே திட்டமிட்டு மாற்றியமைக்கிற ஒரு செயல். இந்தியா ஃபைவ் ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம்ங்கிற இலக்கை நோக்கி வேகமா போயிட்டு இருக்கு. இந்த வளர்ச்சியை சாத்தியமாக்குற தொழிலாளர்களோட உழைப்புக்கு என்ன விலை கொடுக்கப்படுது? வளர்ச்சி யாருக்காக, யாருடைய விலையில வருது? இந்த கேள்வி நம்ம எல்லாரையும் யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வி.